பச்சை பட்டாணியும் வேக வச்ச முட்டையும் வச்சு இந்த மாதிரி சைட் டிஷ் பண்ணுங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் சாதத்துக்கு. இதுக்கு நான் இன்றைக்கி ரெண்டு முட்டை வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கப் அளவுக்கு பட்டாணி உரித்து வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி, சின்ன வெங்காயம் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்திருக்கேன். உங்களுக்கு பெரிய வெங்காயம் கூட எடுத்துக்கோங்க. உங்களுக்கு முட்டை எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ அடுப்பு பற்ற வச்சுட்டு பேன் வச்சுட்டேன். சூடானவுடனே ஒரு அஞ்சு ஸ்பூன் எண்ணெய் போட்டுக்கோங்க. எண்ணெய் சூடாகட்டும். நான் சின்ன வெங்காயம் நான் முழுசாக போட்டு ஃப்ரை பண்ணுறேன். உங்களுக்கு இந்த மாதிரி வேண்டான்னா பொடியாக கூட கட் பண்ணி போட்டுக்கோங்க. சின்ன வெங்காயம் போட்டு செய்கிறதால இந்த இந்த கிரேவி வந்து இந்த மசாலா வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், நல்லா கோல்டன் ப்ரௌனாக ஃப்ரை பண்ணிக்கோங்க. பாருங்கள், ஓரளவுக்கு கொஞ்சம் ஃப்ரை ஆகிடுச்சி. இப்போ ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். உங்கள்கிட்ட சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயம் கூட கட் பண்ணி போட்டுக்கோங்க. சின்ன வெங்காயம் போட்டால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வறுபடட்டும். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள், இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளி போட்டுக்கலாம். இதையும் நல்லா கலந்து விடுங்க. தேவைக்கு உப்பு போட்டுக்கலாம். தக்காளி கொஞ்சம் மசிய வேகட்டும். அது வரைக்கும் நல்லா கலந்து விடுங்க. மிளகாத்தூள் வந்து உங்கள் காரத்துக்கு நீங்கள் போட்டுக்கோங்க. நம்ம இதில் மிளகு பவுடர் கூட போடுறோம், அதனால் நீங்கள் உங்கள் காரத்துக்கு போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் ம அரை ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டேன், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் போட்டுக்கிறேன். நல்லா கலந்துடுங்க. இந்த தக்காளியெல்லாம் நல்லா மசிஞ்சு வரணும் வே வெந்து. பாருங்கள், இப்போ நம்ம வந்து உரித்து வச்ச பட்டாணியை போட்டுக்கலாம். இது கொஞ்ச நேரத்துலேயே வெந்துடும், ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அதனால் நல்லா கலந்துடுங்க. பாருங்கள், இதுக்கு கொஞ்சமாக இது வேகிறதுக்காக கொஞ்சமாக ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி போட்டுக்கிறேன். இதுவே போதும் தண்ணி, இதுலேயே நல்லா பட்டாணி வெந்துடும். பாருங்கள், இப்போ மிளகாத்தூள் உப்பு எல்லாமே போட்டோம். இப்போ மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் இல்லை பத்து நிமிஷம் அப்படியே வேக வைங்க. அந்த தண்ணி ட்ரை ஆகிற வரைக்கும் நல்லா வேக வச்சுக்கோங்க. பாருங்கள், நடுவில் ஓப்பன் பண்ணி நான் கொஞ்சமாக கலந்துடுறேன். இப்போ வந்து சிக்கன் பவுடர் அரை ஸ்பூன், கரம் மசாலா ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கிறேன். நல்லா கலந்து விடுங்க.
இந்த தண்ணியெல்லாம் கொஞ்சமாக இன்னும் கொஞ்சம் ட்ரை ஆகட்டும். முட்டையை வந்து வேக வச்ச முட்டையை வந்து பாதி பாதியாக நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்படியே பாருங்கள், அப்படியே திருப்பி போட்டுக்கோங்க. திருப்பி போட்டு கொஞ்ச நேரம் கலந்து விட வேணாம், இந்த மஞ்சக்கூறு வந்து கரைஞ்சிடும். அதனால் திருப்பி போட்டு பாருங்கள், இந்த கிரேவியில் கொஞ்சமாக தண்ணி இருக்குது. இதுலேயே இந்த முட்டையும் அந்த மசாலாலாம் இறங்குற அளவுக்கு நல்லா மூடி போட்டு வச்சுட்டு வேக வைங்க. சிம் பண்ணிக்கோங்க அடுப்பு, இல்லைன்னா அடி பிடிச்சிக்கும். பாருங்கள், ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வச்சேன். பாருங்கள், நான் இப்போ திருப்பி போட்டுக்கிறேன். ஃப்ளேம் வந்து ரொம்ப குறைச்சி வச்சுட்டேன். பாருங்கள், இப்போ கொஞ்சமாக கொத்தமல்லி வந்து வாஷ் பண்ணிவிட்டு கையிலே நான் உடச்சி போட்டுக்கிறேன். கொஞ்சமாக கலந்து விட்டுக்கோங்க, லைட்டாக கலந்து விடுங்க, இந்த மஞ்சக்கரு வந்து உடையாத மாதிரி. இதில் இருக்கிற தண்ணி வந்து நல்லா ட்ரை ஆகட்டும், அது வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கோங்க. அந்த முட்டையை திருப்பும் போது அலைக்காக திருப்பி விடுங்க. மசாலா அடி பிடிக்காமல் ஃப்ளேம் வந்து கொஞ்சம் நல்லா குறைச்சிட்டு இது நல்லா ட்ரை ஆகிற வரைக்கும் வேக வச்சுக்கோங்க. பட்டாணி கிடைக்கும் போது உங்களுக்கு இந்த மாதிரி முட்டையை வச்சு நீங்கள் இந்த மாதிரி கிரேவி பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம சிக்கன் சுக்கா மட்டன் சுக்கா பண்ணுறோம் இல்லையா, அந்த டேஸ்ட்டில் இருக்கும். ரசம் சாதத்துக்கும் பருப்பு சாதத்துக்கும் இந்த மாதிரி ஒரு சுக்கா வந்து சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. பாருங்கள், அலைக்கா நான் கலந்து விட்றேன். பாருங்கள், முட்டை உடையாத மாதிரி. இன்னும் உங்களுக்கு இந்த அளவுக்கு நீங்கள் வேணும்னா ஆஃப் பண்ணிக்கோங்க அடுப்பு. நல்லா ட்ரையாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் நேரம் வச்சுட்டு அப்புறம் நல்லா கலந்து விட்டு நான் அடுப்பு ஆஃப் பண்ணிக்கிறேன். பாருங்கள், கடைசியாக நான் கொஞ்சமாக கொத்தமல்லி போட்டுக்கிறேன். இது கூட அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ரெண்டு ஸ்பூன் மிளகு பவுடர் போட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அது வீடியோவில் விழலை. லாஸ்ட்டாக இறக்கும் போது மிளகு பவுடர் போட்டுக்கோங்க. உங்களுக்கு நல்லா தூக்கலாக வேணுன்னா மிளகு பவுடர் அதிகமாக போட்டுக்கோங்க, ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், நல்லா கலந்து விட்றேன். அது வந்து வீடியோவில் எனக்கு விழலை, அதனால தான் எடுக்க முடியல. பாருங்கள், நல்லா கலந்து விட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிக்கிறேன். எந்த அளவுக்கு ட்ரையாக இருக்குது பாருங்கள். இது நீங்கள் சப்பாத்தி கூட கூட சைட் டிஷ்ஷாக சாப்பிட்லாம், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் புலாவ் கூட செஞ்சுட்டு இந்த மாதிரி சைட் டிஷ் வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் எதுக்கு வேணாலும் இது காம்பினேஷனாக எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி முட்டையில் வந்து இந்த பட்டாணி போட்டு செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பட்டாணி வந்து சீக்கிரமே வெந்துடும். இந்த கிரேவி செய்கிறதுக்கு, இந்த மசாலா செய்கிறதுக்கு உங்களுக்கு பத்து நிமிஷம்தான் ஆகும். ரொம்ப அதிக நேரம்லாம் எடுக்காது. ரொம்ப ஃபாஸ்ட்டாக செய்யலாம். ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஏதாவது ஒரு டேஸ்ட்டான சைட் டிஷ் சாப்பிட்ணுன்னா இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
பாருங்கள், இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா பாருங்கள், நல்லாவே ட்ரை ஆகிடுச்சு. இந்த அளவுக்கு வேணுன்னா கூட நல்லா ட்ரை பண்ணிக்கோங்க, சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஃப்ளேம் நல்லா குறைச்சி வச்சுட்டு இந்த மாதிரி நல்லா ட்ரை பண்ணிக்கோங்க. நல்லா அந்த மசாலாலாம் நல்லா ட்ரை ஆகணும். கொஞ்சம் எண்ணெய் உங்களுக்கு அதிகமாக வேணாலும் போட்டுக்கோங்க, நான் குறைவாக தான் போட்டிருக்கேன். உங்களுக்கு இன்னும் எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக போட்டு காரம் போட்டு செஞ்சிங்கன்னா இன்னும் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த மசாலா. பாருங்கள், நான் இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். சமையல் உங்களுக்கு பிடிச்சதுன்னா Kousee Cooking சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.